sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், சதுர்த்தி திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நிம்மதியான சந்தோஷமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான லாபங்களை அடைவதற்கோ அல்லது சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக, எதிரிகிட்ட இருந்து சாதகமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். ஐயா, இது வரைக்கும் எதிர்ப்புகளை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க ஐயா. இவர் இப்படி பண்றாரு, இவர் இப்படி பண்றாரு, தனிக்கு தனி ஒட்டிக்கு ஒத்த ஒண்டிக்கு ஒண்டி வந்தா சமாளிச்சிருவாங்கய்யா. ஒரே நேரத்துல நாலு பேர் வந்தா நான் என்னங்கய்யா பண்றது? நாலு இடத்துல முட்டா இருக்குது, நாலு ஒரு தொழில் செய்ய முடியல, நாலு பேர் எதிர்க்கிறாங்க. ஒரு வியாபாரம் பண்ண முடியல, மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரியாக பொறாமையை எதிர்பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே ஒன்றிக்கு ஒன்று என்ற அமைப்பு இல்லாமல் நாலு பேர் சேர்ந்து என்னுடைய கருத்துக்கு மாறா இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒட்டுமொத்த எதிர்ப்பு தன்மையினால என்ன பண்றதுன்னு தெரியாம தலையை அப்படியே பிச்சுக்கிட்டு இருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு வழிவிடு முருகா என்கின்ற மாதிரியான சில வழிவிடுகின்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நந்தி விலகுதுன்னு சொல்லுவேன். ஒரு முக்கியமான பிரச்சனையில ஒருவருடைய மனமாற்றம், அல்லது அவரே போனால் போகிறது போ என்கின்ற மாதிரியான அமைப்பு, அல்லது உங்களை ஜெயிக்க முடியாதுன்னு நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் விலகக்கூடிய ஒரு நல்லவைகள் அனைத்து நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. குறிப்பா நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஒரு கட்டிட பொருள் அல்லது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு போன்ற அமைப்புகள், திரவ பொருள், ஒரு பேக்கரி வச்சிருக்கிறேன், ஒரு டீ கடை வச்சிருக்கிறேன், இந்த மாதிரியான நெருப்பு சார்ந்த தொழிலோடு தொடர்பு கொண்டிருப்பவர்களுக்கு லாபம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய இயல்பான நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் ஒரு இருபது வயதுகள் இருக்கக்கூடிய வாலிப குழந்தைகள் அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ, கல்வி கேள்வி போன்ற அமைப்புகள்ல என்ன தேவையோ, ஒரு படிக்கக்கூடிய அமைப்பு, மேற்படிப்பு படிக்கணுங்க, இந்த மாதிரியான அமைப்புகள்ல என்ன பண்ணலான்ற குழப்பம். அப்பா ஒன்று சொல்றாங்க, அம்மா ஒன்று சொல்றாங்க, நண்பன் ஒன்று நினைக்கிறான், இப்படி ஒன்று இருக்கு, நான் என்ன நினைக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு நானே குழப்பத்தில் இருக்கிறேன்.
இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஒரு பருவ வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ஷ்டமான நாளாக, வருமானம் உள்ள நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டம்லாம் கிடக்கட்டுங்க, பணம் வருமாங்க. அப்ப அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு. இங்கே பணம் வர்றதைத்தானங்க அதிர்ஷ்டம் வர்றதுன்னு தலைகீழாக புரிஞ்சுக்கிறோம். மனசு சந்தோஷம் எல்லாமே அந்த செல்வ வளம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கே. அப்ப காசு பணம் ஒரு இடத்துல வராம நின்று இருக்கு. ஒரு இடத்துல ஒரு இடத்த வித்திருக்கிறேன், வீட்டை வித்திருக்கிறேன், காட்டை வித்திருக்கிறேன், ஆனா அதுல இருந்து பணம் வர்றதுக்கு எதிர்பார்க்கிறேன், வரல. அல்லது இவர்கள் இந்த இடத்துல நியாயமாக எனக்கு வர வேண்டிய பணத்தை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல சுகமே இல்லாம சோகமான அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் திரும்ப கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகின்ற நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நான்காம் இடம் படு சுபத்துவமாக இருக்கிறது. சுகங்கள் அத்தனையும் அப்படியே கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக, வயதிற்கேற்றாற் போல ஒரு அந்தஸ்து கௌரவம் கூட கிடைக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள் தனித்து தெரியக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. பரவாயில்லைங்க, முன்னெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல போல் தெரியுது, ஆள் கொஞ்சம் தெளிச்சியா இருக்கிறாரு, வர்றது போறதுலலாம் கொஞ்சம் நல்லா தெரியுது. டக்கு டக்குன்னு அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாக்கு தவறி இருந்தாரு, இந்த இடத்துல இது தவறி இருந்தாரு, இந்த இடத்துல சொல்ல முடியாம இருந்தாரு, இந்த இடத்துக்கு வரவே இல்லாம இருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டார் போல தெரியுதே அப்படின்ட்டு மிதுனராசிக்காரங்களை பார்த்து மற்றவங்க கொஞ்சம் யோசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அம்மாவை பற்றிய விஷயங்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்புகள் நல்லா இருக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா தாய் என்கின்ற தெய்வத்துக்கிட்ட ஏதேனும் ஒரு அனுமதி வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு பிடிக்காத அந்த விஷயம்தான், ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் என்ன பண்றது, அம்மா கொஞ்சம் ஒத்துழைச்சே ஆகணும், அம்மா கொஞ்சம் எனக்கு ஏதாவது இதை செஞ்சு கொடுக்கணும், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்றைக்கு பரிபூர்ண ஆதரவையும் அனுமதியையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு வாகன யோகம் இருக்கக்கூடிய நாள். பழைய வாகனத்தை மாத்திட்டு புது வாகனம் அல்லது புதுசாவே வண்டி வாங்குற யோகம் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல வலுத்து இருக்கிறார். கூடவே குருவின் பார்வையில கேதுவின் இணைவோடு இருக்கிறது என்பது ஒரு முதல் பாதி ஒரு மாதிரியாக பயமுறுத்துகிற மாதிரியாகவும், பிற்பகுதி ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு மேல அடப்போங்கப்பா இதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி தைரியம் வரக்கூடிய அமைப்பாகவும் இன்றைக்கு உண்டு. சந்திரன் ஆரம்பத்துல கிரகணத்தை அடைகிறார் இல்லையா? சந்திரன் வந்து உங்களுடைய ராசிநாதன், கேதுவோடு சேருவது கிரகணம். ஆனால் அதே நேரத்துல அந்த கிரகணத்தை தோற்கடிக்கக்கூடிய அளவிற்கு ஒளியை திரும்ப பெறக்கூடிய அமைப்பு குருவின் பார்வை. அப்ப காலையிலிருந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் டல்லா இருக்குங்க. அதுலயும் குறிப்பா அப்பா விஷயங்களா இருக்கலாம், பூர்வீக சொத்து விஷயங்களா இருக்கலாம், வேலை விஷயங்களா இருக்கலாம், அரசு சார்ந்த ஏதாவது ஒரு கலக்கம் இருக்கலாம். ஒரு இது வாங்க வந்தேன், ஒரு பத்திரப்பதிவு நடத்த போனேன், அல்லது ஒரு பெர்மிஷன் வாங்க போனேன், ஒரு லைசன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு காவல் அதிகாரி கொஞ்சம் சாதகமாக இருக்க மாட்டேன்றார், அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்ல எனக்கு தான் சரியா இருக்கணும், ஒரு பர்த் சர்டிபிகேட்டு, ஏதேனும் ஒரு விஷயம், இதற்காக நான் அலைக்கழிக்கப்படுகிறேன் என்கின்ற மாதிரியான அரசு அமைப்புகள்ல கொஞ்சம் அலைச்சல் கிளைச்சல் இருந்தாலும் கூட இரண்டு மணிக்கு பிறகு மாறக்கூடிய அத்தனை அமைப்புகளின் மூலமாக எல்லாவற்றையும் நீங்கள் சமாளித்துக் கொள்ளக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக இருக்குதுங்க. மூன்றாம் இடத்து சந்திரன் மிக முக்கியமாக ஒரு தைரிய வீரியத்தை கொடுப்பார் என்பதற்கு இன்றைய உங்களுடைய தைரியமும் உதாரணமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டுல சந்திரன் வலிமையாக குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாள். பேச்சினால ஜீவிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பேச்சாள பெருமக்கள் மற்றும் வாய்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தொலைபேசியில பேசுறதுனால எளிய சம்பளம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கார ஆண் பெண் இருபாலருக்குமே ப்ரொமோஷன் மாதிரியாகவோ இன்சென்டிவ் மாதிரியாகவோ நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளா இந்த நாள் அமையும். புனிதமான ஆசிரியர் பணின்னு அடிக்கடி சொல்லுவேன். விரிவுரையாளர்களாக, கல்லூரியில பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், சிறிய குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், ஒரு ஸ்கூல் நடத்துகிறவங்க, ஒரு பாடப்புத்தகம் விற்கிறேன், தயாரிக்கிறேன், அல்லது பள்ளி பிள்ளைகளுக்கு தேவையான சில விஷயங்களை செய்கிறேன் என்பது மாதிரியான நிலைகள் இருக்கக்கூடியவர்கள், நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் மற்றும் சட்டம் தெரிந்த அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய தன்மையை கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாண்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். ரெண்டாம் இடத்தை சந்திரன் பார்த்திருக்கிறார் இல்லையா? பேச்சாய் தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு சிறப்புகள், வெகுமதிகள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு திசை லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாம் சுகமாக கிடைக்கக்கூடிய யோக நாள். கணவன் மனைவி உறவு இன்றைக்கு கசப்புகளே இல்லாமல் ரொம்ப நிறைவாக இருக்கும். அதே போலவே இளைய பருவத்தினர்களுக்கு கூட எதிர்பாலினத்தவரின் மீது இன்றைக்கு ஈர்ப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாள். இந்த ப்ரொப்போசல்னு சொல்றவங்களே, நம்முடைய விருப்பத்தை எதிர்பாலினத்தவரிடம் நேர்மையாக தெரிவித்து அதற்கான ஆர்வத்தை உண்டு பண்ணி நம்ம சரியா தவறா அல்லது அவங்க சம்மதிப்பாங்களான்ற மாதிரியான ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த ப்ரொப்போசல் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு சிக்கனை அப்படியே நல்ல விதமாக வரக்கூடிய நாளாக, உங்களுடைய விருப்பத்தை எதிர்பாலினத்தவரிடம் தெரிவித்து சம்மதம் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு நட்புகள் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வயதிற்கொத்த நண்பர்கள் இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில ஒரு தனிமரம் தோப்பாகாதுன்ற மாதிரி ஒரு நிலையில கூட்டு தொழிலாக எதையாவது பண்ணலாமா, நம்ம விளையாட்டு போல ஒன்று ஆரம்பிச்சு வைப்போம், அது பின்னாடி அது எப்படி வருகிறது என்பதை பார்ப்போம். ஒரு பண முதலீடு தேவைப்படாத ஒருவருக்கொருவர் சரீர உதவியோ புத்திசாலித்தனமான அமைப்புகளை தொடர்பு கொண்டோ ஒரு நிலையில இணையத்திலேயோ ஏதோ ஒண்ணுல ஒரு தொழிலை ஆரம்பித்து வைக்கலாம் என்கின்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய இன்னும் மூன்று வார காலத்திற்குள் இந்த முடிவை செயல்படுத்தி அதன் மூலமாக பணவரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பா சொல்லப்போனா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே திருமண அடையாளங்கள் உறுதி செய்யக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடம் இன்றைக்கு சுபத்தன்மையோடு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாள். ஒரு பக்கம் செலவுகள் இருக்கும், இருந்தாலும் அது வரவுகள் வரக்கூடிய செலவுகளா இருக்கும். ஐயா என்னங்கய்யா தலை சுத்துதுங்கய்யா, ரெண்டையும் தலைகீழா சொல்றீங்க. வரவுகள் வரக்கூடிய செலவு, அதாவது சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நிலைமைகள் இப்போது கண்டிப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ செலவு செய்து அதன் மூலமாக ஒரு இருபதனாயிரமோ ரெண்டு லட்சமோ திரும்ப வரக்கூடிய வரவுகளுக்கான அடி போடுகிறேன் என்பது மாதிரியான ஒரு சிறிய மீனை போட்டுவிட்டு பெரிய மீனை பிடிக்கக்கூடிய தூண்டில் அமைப்புகள் இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு செயல்படுங்க. மிகப்பெரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலிருந்து நல்ல லாபங்கள், கிழக்கு நோக்கிய பயணங்கள், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள், கொழும்பு போன்ற நாடுகளுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், அங்கிருந்து வரக்கூடிய ஒரு ஏற்றுமதியோ இறக்குமதியோ சில பொருட்களை இங்கிருந்து தயார் பண்ணி அவங்களுக்கு அனுப்பலாமா, அங்கிருந்து ஒரு பொருளை வாங்கி இங்கே விற்கலாமா என்பது மாதிரியான தூர அமைப்புகளோடு தொடர்புகளை கொண்டு அதன் மூலமாக பண வருமானம் வருவதை பற்றி மனம் சிந்திக்கக்கூடிய, செயல்படுத்தப்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா அமைப்புகளிலும் இன்றைக்கு சுற்றி சுழன்ற ஒரு சுறுசுறுப்பான விருச்சிக ராசிக்காரன்றதை நிரூபிப்பீங்க. மனம் சற்று சந்தோஷமா இருக்கும். காலையில ஒரு ஏழு மணிக்கு எழுந்திருச்சாலே எட்டு மணிக்கெல்லாம் வெளியே போயிடலாம், வெளியே போய் இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும், அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணும், ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாள். நம்ம விட உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க, ஒரு மந்திரியை பார்த்தேன், ஒரு பொதுநலவாதியை பார்த்தேன், அதிகாரம் உள்ளவரை பார்த்தேன், அவர் மூலமான சில கான்டாக்ட் எனக்கு கிடைச்சது, இதன் மூலமாக வாழ்க்கை அப்படியே திசை மாறும். ஒரு ஒரு மீடியேட்டர் தொழில் பார்க்குறேன், ஒரு மாதிரியான பில்டிங் அமைப்புகள் இருக்கிறேன், சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறேன், கட்டிடங்கள் சார்ந்த பூமி சார்ந்த விஷயத்தோடு தொடர்பு கொண்டு ஒரு பத்து வருஷமாவே கஷ்டப்படுறேன். என்னோடு சேர்ந்து என்னுடைய தொழிலை பார்த்தவங்கெல்லாம் எங்கேயோ மேலே போயிட, நான் இன்னும் இதே இடத்துல ஒரு மாதிரியாக வாழ்க்கைக்கே போராடி கொண்டிருக்கிறேன் என்கின்ற எண்ணங்கள் அமைப்புகள்ல இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் உயர்வுகள் தென்பட ஆரம்பிக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமையுங்க. முன்னாடி போனவங்க கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டாலும் அவங்க டபால்னு இடத்துல தடுக்கி விழுந்துட்டாங்க, நான் கொஞ்சம் நிதானமாக தான் பின்னாடி போனேன், அவங்கள தாண்டி போயிட்டேன்ற மாதிரி முயலாமை கதை, அதாவது முயலாமை கதை என்கின்ற அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜீவன அமைப்புகள் விருத்தியாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. வியாபாரம், விவசாயம், தொழில் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? சந்திரன் பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கும்போது எப்பவுமே சிறப்பு நன்மைகளை செய்வார். இன்னைக்கு என்ன, இந்த பங்குச்சந்தை போன்ற யூக வணிக அமைப்புகள், அதிலேயே வந்து மீடியேட்டர்களாக இருக்கிற இந்த புரோக்கர்கள்னு சொல்லப்படக்கூடிய பங்குச்சந்தை தரகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஒரு மாதிரியான நல்ல வழிகாட்டுதல்கள், வழிமுறைகள் உருவாகக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு.
அடுத்தவர்களை திருப்திப்படுத்தி அடுத்தவர்களை மனம் குளிர பண்ணி அதன் மூலமான ஒரு சிறிய பங்கு தொகையை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு தொழில் அமைப்புகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நிறைவான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எதிர்பாராத அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அன்னும் குறிப்பாக ஆன்மீக அனுபவங்கள்ல இன்றைக்கு மனசு கொஞ்சம் சிறப்பாகவே போகும். இந்த நிலைமையோட ஒரு நிலையில ஒரு மாதிரியாக ஒரு தெய்வத்தை போய் அணுகிறது அல்லது ஒரு குலதெய்வத்தை போய் இன்னைக்கு கும்பிட்டுட்டு வர்றது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதிலும் குறிப்பாக சிலருக்கு தவம் தியானம் போன்ற ஈடுபாடுகள் இன்றைக்கு கேது சந்திரன் இணைந்திருக்கின்ற காரணத்தினால் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு மாலைக்கு பிறகு ஒரு வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் இன்றைக்கு சந்திரன் அமர்ந்திருக்கின்ற சிறப்பு நாள். வியாபார பெருமக்களுக்கு இன்றைக்கு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பள்ளம் மண்ணு போன்ற விஷயங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், சுரங்கம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு சிறப்பான நாளா இந்த நாள் இருக்கும். கல் குவாரின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு கற்கள் சம்பந்தப்பட்ட சனியின் கடப்பா கற்கள், கருங்கற்கள், பவளம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், நீர் சார்ந்த தொழில் அமைப்புகளை தொடர்பு கொண்டவர்கள், ஒரு மீனவ பெருமக்கள், கடல்வாழ் உயிரினங்கள் சம்பந்தப்பட்டவங்க, ஆற்றங்கரையோரம் கொஞ்சம் தன்னுடைய தொழில் அமைப்புகளை வச்சிருக்கிறவங்க, இன்னும் குறிப்பா சொல்லப்போனா ஒரு ஜீவ நதி ஓடுகின்ற ஆற்றங்கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய நகரங்கள்ல வாழக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு சிறப்பான நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உலோகம் சம்பந்தப்பட்ட ஓசை எழுப்பக்கூடிய இயந்திரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், கார் டிரைவர்கள், பஸ் டிரைவர்கள், ஆட்டோ டிரைவர், இந்த மாதிரியான ஓசை எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய இயந்திரங்களை இயக்கி அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஒரு நிறைவான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே கஷ்டங்கள் தீர்ந்துருச்சுன்றதை உங்க மனசே இப்ப நான் சொல்லி அதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீங்க உணரணும் இல்லையா? அந்த உணரக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடவே கிரகண தோஷம் இருக்கிறது. ஆனாலும் குருபார்வை இருக்கே. ஆக இந்த குருப்பெயர்ச்சி முடிகிற வரைக்குமே பெரிய அளவுல சந்திராஷ்டமம் தோஷங்களை கண்டிப்பாக கும்பத்திற்கு செய்யாது. ஆனாலும் சந்திரன் எட்டுல இப்பத்தான் ஒளி பொருந்திய அமைப்புல சதுர்த்தி திதி இப்பதான் தாண்ட போறார். அப்போ கொஞ்சம் அரைகுறையாக அவர் இன்னும் ஒரு நிலையில முழுமையடைந்து வரக்கூடிய அமைப்பில் இல்லாதனால மனதை பாதிக்கக்கூடிய, வேலை தொழில் அமைப்புகளை பாதிக்கக்கூடிய, குடும்பத்தை பாதிக்கக்கூடிய முடிவுகள், ஒரு மாற்றத்தை முடிவை இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. புதுசா ஒருத்தரை இன்னைக்கு அறிமுகப்படுத்திக்க கூடாது. இன்னைக்கு தான் அவரை பார்க்க வர சொல்லியிருக்கிறேன், வேண்டாங்க, ஒரு ரெண்டு நாள் தள்ளி போட்டு தான் பார்ப்போமே. அந்த மாதிரியான ஒரு தள்ளி வைத்து செய்யக்கூடிய அமைப்புகள் உடனே செஞ்சுறதுல சில பல விஷயங்கள் நல்லா இருக்குங்க. சில விஷயங்களை ஒத்தி போடுறதாங்க நல்லா இருக்கும். வயது ஏற ஏற ஒரு பக்குவம் வர வர வரத்தான் இந்த விஷயங்களை எதை முதலில் செய்வது எதை பின்னாடி செய்வதுன்றதுல ஒரு பக்குவம் வருங்க. அந்த மாதிரி ஒரு பக்குவப்பட்டு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமர்ந்திருக்குது.
எதையும் பார்க்காம, அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற பழமொழி இன்னைக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. எதையும் கொஞ்சம் அப்படியே யோசிக்காம செய்யக்கூடாது என்கின்ற மாதிரியாக நிதானமும் கவனமும் பொறுமையும் நாவடக்கமும் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுத்து குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கின்ற கணவன் மனைவி இணக்கமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பிரிஞ்செல்லாம் அப்படி சண்டை போட்டுடலாம், இப்படி சண்டை போட்டுடலாம், அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், அப்பா வீட்டுக்கு போயிடுறேன், நீ வீட்டுக்கு வராத, நான் வீட்டுக்கு வரக்கூடாது, அப்படி இப்படின்ட்டு பிள்ளைகள் மன வருத்தப்படி நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மீனராசிக்கார பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு ரீகன்சிடர்னு சொல்லுவோம். தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். நம்முடைய ஈகோனால குழந்தைகள் என்ன பண்ணுச்சு பாவம், குழந்தைகளுக்காகத்தானே இந்த வாழ்க்கை. ஒரு குழந்தையின் சந்தோஷத்திற்காக சிரிப்பிற்காக எதையும் தியாகம் செய்யலாம், எவரையும் பொறுத்து போகலாம் என்கின்ற அமைப்பு மீனராசிக்கார ஆண் பெண் இருவருக்குமே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உண்மையை சொல்ல போனால் ஒரு வயது தாண்டியதற்கு பிறகு வாழ்க்கை நாம் பெற்ற குழந்தைகளுக்காகவே ஆகிறது என்பதை மீனராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் நல்ல விதமாக உணர்வு பூர்வமான பாசக்காரர்களாக நல்ல தாய் தந்தைகளாகவே இருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு ஞானோதயம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குடும்பத்துல கூட ஓரளவுக்கு இன்றைக்கு ஒற்றுமை இருக்கும். பணவரவுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக வந்துடாதுங்க. ஒரு ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு வீடு வாகன சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற பழைய அமைப்புகளின் நீட்சியாக செவ்வாய் தோஷத்திற்கு என்ன விதிவிலக்குகள் இருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கு பார்த்தரலாம். ஏற்கனவே நம்முடைய பகுதியில் சில மாதங்களுக்கு முன்பு இதை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தாலும் கூட அடிக்கடி வரக்கூடிய கேள்வி அமைப்புகள், ஐயா இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க, ஒரு சில விஷயங்களை சுருக்கமாகவே முடிச்சிடுறீங்க, நீண்ட ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி ஜோதிட ஆளு ஆர்வலர்களுக்கும் அல்லது பெரும்பாலான ஜோதிடர்களுக்கும் கூட இதை கொஞ்சம் விளக்கமாக இருக்கலாம் இல்லையா? எதற்கெடுத்தாலும் ரெண்டுல செவ்வாய், நாலுல செவ்வாய், ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்குன்னு சொல்றவங்க மத்தியில அதற்கான விதிவிலக்குகளை நீங்க சொல்லலாமே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உண்மைதான், செவ்வாய் தோஷத்திற்கென்று ஆயிரம் லட்சம் விதிவிலக்குகள் இருக்கின்றதுதான் உண்மை. ஆயிரம் விதிவிலக்கு லட்சம் விதிவிலக்குகள் இந்த மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அமைப்புகள்ல கண்டிப்பாக சொல்லிட முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் முக்கியமான விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்தால் விதிவிலக்குன்னு சொல்லப்படுகிறது தவறான ஒரு கருத்துங்க. ரெண்டாம் இடத்துல என்றைக்கு ஆட்சி உச்சமாக தனித்து செவ்வாய் இருக்கிறாரோ அப்பொழுது மட்டுமே அவர் பாபத்துவமாக இருந்து தோஷத்தை பண்ணுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. என்றைக்குமே செவ்வாய் தோஷம் ரொம்ப கடுமையாக கருதப்படணும் அப்படின்னு சொன்னா இரண்டு எட்டில் செவ்வாய் சனி இருப்பது, செவ்வாயை சனி பார்ப்பது, செவ்வாயை ராகு சேர்ந்திருப்பது, செவ்வாயோடு சனி சேர்ந்திருப்பது, இதுதாங்க கடுமையான செவ்வாய் தோஷம்.
ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் கடும் தோஷம் என்பது உண்மை. இந்த இடத்துல செவ்வாய் சனியின் பார்வையில் இணைவில் இருந்தாலும் தோஷம் என்பது உண்மை. இந்த இடத்துல செவ்வாய் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார் என்பது இருந்தாலும் உண்மை. இதுதாங்க செவ்வாய் தோஷம். அப்ப ஐயா விதி விலக்கு. உண்மையில் செவ்வாய் ஆட்சி உச்சத்தை தவிர சுக்கிர குருவின் வீடுகள்ல இருப்பார்ல, அப்போது அவர் பெரிய கெடுதல்களை செய்யறதில்லை. இந்த இடத்துல கெடுதலுடைய தன்மையை நம்ம ஏற்ற இறக்கமாக பார்க்க வேண்டும். அதாவது செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் குருவும் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். செவ்வாய் சிம்மத்துல இருக்கும்போது கண்டிப்பாக தோஷம் இல்லைங்க. ஏன்னா செவ்வாய் சிம்மத்திற்கு புரிதல்களே உள்ள ஒரு அமைப்பு. அதே செவ்வாய் எட்டுல இருந்தா கூட குறைந்த அளவு தோஷம்தான் வரும். எந்த வயதுல வரும்ன்றதை பார்க்கணும்னு அடிக்கடி சொல்றேன். செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால், செவ்வாய் தனிப்புதனோடு சேர்ந்திருந்தால், செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால், செவ்வாய் குருவோடு சேர்ந்திருந்தால், செவ்வாய் சந்திரமங்கல யோகத்தில் வளர்பிறை சந்திரனோடோ பௌர்ணமி சந்திரனோடோ இணைந்திருந்தால் சர்வ நிச்சயமாக தோஷம் இல்லை, செய்ய மாட்டார். மாறாக அது யோகமா மாறிடும். செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது பிருகமங்கல யோகம், செவ்வாய் சந்திரனோடு சேர்ந்திருப்பது சந்திரமங்கல யோகம், செவ்வாய் குருவோடு சேர்ந்திருப்பது குருமங்கல யோகம். இந்த மாதிரியான மூன்று மங்கள அமைப்புகளில் ரெண்டு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல அவர் இருந்தார் அப்படின்னு சொன்னா நான்காம் இடத்தையும் சேர்த்து சொல்றேன். அப்படியே அந்த இடத்தில் மங்கள யோகமாக மாறி செவ்வாய் தோஷம் என்பது செவ்வாய் யோகமாக, இதுதாங்க விதிவிலக்கு, செவ்வாய் யோகமாக மாறி நல்ல கணவன் நல்ல மனைவி போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொடுத்துவிடும். ஆக செவ்வாய் தோஷம்ன்றதை எல்லா நிலைகளையும் நீங்க சொல்ல முடியாது. பௌர்ணமி சந்திரனுக்கு நேரெதிர இருக்கும்போது ராசிக்கு ஏழுல இருப்பார், அப்ப கூட ஒரு நல்ல விதமான பலன்களை அவர் கண்டிப்பாக செய்வார். ஆகவே இன்னொன்றை நான் சொல்லுவேன், செவ்வாய் தசை வருகுதா வரலையான்றதை தான் நீங்க பார்க்கணும். செவ்வாய் தசை எந்த வயதில் வருகிறது? கல்யாணத்துக்கு முன்னாடியே செவ்வாய் தசை முடிஞ்சு போச்சு, செவ்வாய் சனி ராகு எல்லாம் எட்டாம் இடத்துல இருக்கு. எங்க செவ்வாய் தோஷம் செயல்படும்? செவ்வாய் தசையில செயல்படாது. ஆனா சனி திசையில செயல்படுமா ராகு திசையில செயல்படுமா என்பதையும் கவனிக்கணும். இங்க நம்ம பேசுறது செவ்வாயை பற்றி மட்டும். ஆகவே செவ்வாய் தசை பருவத்தில் வரவில்லை என்றாலும் கிள அமைப்புகள் அறுபது வயதிற்கு மேல் வருகிறது, இருபது வயதிற்குள் முடிந்து விட்டது என்றாலும் செவ்வாய் தோஷம் இல்லை என்பதையே ஒரு விதிவிலக்காக கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.